தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் கடைசி திரைப்படமாக அறிவிக்கப்பட்டிருக்கும் Jana Nayagan படம் தொடர்பான சட்ட போராட்டம் தற்போது உச்சநீதிமன்றத்தை எட்டியிருக்கு. ஜனவரி ஒன்பதாம் தேதி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு திரைக்கு வரவிருந்த இந்த திரைப்படம் கடைசி நேரத்தில் ஏற்பட்ட தணிக்கை சான்றிதழ் அப்படிங்கிற பிரச்சனையால வெளியாகாமலே தள்ளி போயிட்டு இருக்கு. இந்த நிலையில நாளைக்கு கண்டிப்பா படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு அதிகாரப்பூர்வ தகவல் நமக்கு கிடைச்சிருக்குது. இதோட முழு விவரத்தை தான் நாம இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். சப்போஸ் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்படின்னா அதான் இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ உங்களால ரெகுலரா பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Jana Nayagan திரைப்படத்திற்கு மத்திய திரைப்பட தணிக்கை வாரியமிருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா சிபிஎஃப்சி சான்றிதழ் கிடைக்காத நிலையில படத்தை தயாரித்த கே வி என் நிறுவனம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கையும் தொடர்ந்தாங்க. ஸோ இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி பி டி ஆஷா அமர்வு திரைப்பட தணிக்கை வாரியம் உறுப்பினர்களின் பெரும்பான்மை கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு Jana Nayagan படத்துக்கு பார்த்தீங்கன்னா யுஏ சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி வந்து உத்தரவிட்டாங்க. இந்த உத்தரவின் மூலம் பார்த்தீங்கன்னா படம் திரையிடுவதற்கான சட்ட தடைகள் நீங்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா இந்த தீர்ப்பை ஏற்க மறுத்த மத்திய திரைப்பட தணிக்கை வாரியம் அதே நாளில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வில் மேல்முறையீடு செஞ்சது. இது நாள் வரைக்கும் இப்படி ஒரு மேல்முறையீடு மத்திய அரசெல்லாம் பண்ணினதே கிடையாது. ஏன் Jana Nayagan படத்துக்கு மட்டும் இப்படி பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராகவே இருக்கு. விஜய் அவர்கள் வந்து tvk அப்படிங்கிற கட்சி தொடங்கி அரசியலுக்கு வந்ததுனாலயோ இல்லை மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறனாலயோ என்னமோ தெரியல, இப்படி ஒரு மத்திய திரைப்பட தணிக்கை வாரியம் வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. அந்த மேல்முறையீட்டு மனுவை அவசர அவசரமாக விசாரித்த தலைமை நீதிபதி அமர்வு தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தது. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இந்த மேல்முறையீட்டு மனுவிற்கு நோட்டீஸ் பிறப்பித்து வழக்கை ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்தியும் வச்சிருக்காங்க. இதன் காரணமாக தான் Jana Nayagan திரைப்படம் வெளியீடும் மீண்டும் கேள்விக்குறியாயிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த சூழல்ல இந்த விவகாரத்தில் தங்களை தரப்பு வாதங்கள் கேட்காம எந்த உத்தரவும் பிறப்பிக்க கூடாது என்பதற்காக மத்திய திரைப்பட தணிக்கை வாரிய உச்ச நீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. என்னங்க இது புதுசா இருக்கு? ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனம் தரப்புல திடீர் உத்தரவு பெறும் முயற்சிகளை தடுக்க வேண்டும் என்பதே தணிக்கை வாரியத்தின் நோக்கம் அப்படின்ட்டு வந்து கூறப்படுது.
ஸோ இதற்கிடையில தான் ஜனநாயகன் திரைப்படம் தொடர்பான சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக தயாரிப்பு நிறுவனம் ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. ஆனால் அந்த மனுவில் சில தொழில்நுட்ப பிழைகள் இருந்ததால வழக்கிற்கு உடனடியாக எண் வழங்கப்படவில்லை. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா அந்த அனைத்து பிழைகளையும் திருத்தப்பட்டிருக்கு. ஸோ நிறைய சீன்ஸ் எடுத்திருக்காங்க, அரசியல் ஓரியண்டாக வரதையும் எடுத்திருக்காங்க. ஸோ அது மாதிரி ஒரு சில வேற வேற கட்சிகளை வந்து இகழ்ந்து பேசுவதையும் தடுத்து கட் பண்ணி அதை வந்து ரீஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ உச்சநீதிமன்றம் அந்த மனுவுக்கு வழக்கு எண் வழங்கியும் இருக்காங்க. ஸோ இதனால தான் இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ இந்த நிலையில தற்போது வெளியாகியுள்ள தகவலின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகன் திரைப்பட தணிக்கை தொடர்பான வழக்கை உச்சநீதிமன்றம், அதாவது நாளைக்கு ஜனவரி பதினஞ்சாம் தேதி பொங்கல் நாளன்று விசாரிக்க உள்ளதாக கூறப்படுது. சப்போஸ் இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து விசாரிச்சு அவங்க ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா நாளை மறுநாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மேல்முறையீட்டு மனு பார்த்தீங்கன்னா ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தான் விசாரணைக்கு வரும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது உச்சநீதிமன்றத்தின் உத்தேச விசாரணை பட்டியலில் இந்த வழக்கு முன்னகர்த்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. ஸோ அண்ட் ஆல்சோ இதனால தான் ஜனநாயகன் திரைப்படத்தின் எதிர்காலம் குறித்து தீர்ப்பு மிக விரைவில் கிடைக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே உருவாயிருக்கு. ஸோ ஒரு புறம் சட்ட போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில மறுபுறம் அரசியல் ரீதியாகவும் இந்த விவகாரம் பெரும் விவாதமாக மாறியிருக்குன்னு சொல்லலாம். பொங்கல் நாளான நாளைக்கு விசாரணைக்கு வர்றதுனால விஜயின் கடைசி திரைப்படம் குறித்த குழப்பங்களுக்கு முடிவு கட்டுமா என்ற கேள்வி தற்போது அனைவரிடத்திலும் எழுந்திருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி பத்தொன்பது தான் விசாரணைன்னு சொன்னாங்க. இப்போ வந்து முன்கூட்டியே வந்து விசாரணை வைக்கிறாங்க. ஸோ நல்லா பாசிட்டிவான ரிசல்ட் தான் கிடைக்கும். அண்ட் ஆல்சோ இப்போ சிபிஐ விசாரணை அப்படின்ட்டு டெல்லியில் விஜயை வந்து ஒரு கதி கலங்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்படி இருக்கிற நிலையில நாளைக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஓகே சொன்னதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆனால் ஓரளவுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வந்து சால்வ் ஆயிரும் அப்படின்னு நான் என்னுடைய கணிப்புப்படி நினைக்கிறேன். ஸோ எது எப்படியோ ஜனநாயகன் படம் விரைவில் ரிலீஸ் ஆனால் எல்லாருமே வந்து ஹாப்பியாக தான் இருப்பாங்க. நானும் ஹாப்பியாக தான் இருப்பேன். ஸோ நிச்சயமாக அவங்களோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தளபதியுடைய கடைசி படத்தை வந்து எல்லாரும் வந்து காண ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல வர வேண்டிய விஷயம். டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிருங்க. நமக்கே வந்து வெற்றி வாய்ப்பு, நமக்கே வந்து உயர்நீதிமன்ற தீர்ப்பும் நமக்கே கிடைக்கும், நல்லபடியாக கிடைக்கும் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.